Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். அந்த கோவில் வரலாறை உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சென்னையில் பல ஆலயங்கள், பெருமாள் ஆலயங்கள் பார்த்துருக்கீங்க. பெருமாள் மட்டும் நீங்கள் தனியாக பார்த்துருப்பீங்க. ஆனால் எம்ஜிஆர் நகரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம், தாயாரையும் பெருமாளையும் இங்கே ஒரு சேர நம்ம பார்க்குறோம். காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். இங்கே பார்க்குறது தான் பரமபத வாசல். வைகுண்ட ஏகாதசி அந்த காலகட்டத்தில் இந்த இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் பார்த்திங்கன்னா கியூ வரிசையில் நின்று இங்கே பெருமாளை தரிசிப்பாங்க. எல்லாருக்குமே தெரியும், வைகுண்ட ஏகாதசி நம்ம இந்த பரமபத வாசல் வழியாக செல்கிறோன்னும் பொழுது நமக்கு நல்ல ஒரு முக்தி பேறு கிடைக்கும், பாவங்கள் விலகும். சொர்க்க வாசல், பரமபத வாசல் சொல்லக்கூடிய இந்த வாசலில் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தரிசிக்கிறது ரொம்பவே சிறப்பானது. அதற்கான ஒரு விசேஷமான பரமபத வாசலை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. சித்திர வேலைப்பாடுகள் ரொம்பவே அற்புதமாக இருக்கும் இந்த ஆலயத்தில். அந்த பரமபத வாசல் அது பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சங்கு சக்கரத்தோட அவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது. இந்த ஆலயத்தோட இன்னும் ஒரு தனி சிறப்பு, அயக்ரீவர் அவரை இங்கே மட்டும்தான் நீங்கள் தரிசிக்க முடியும். நம்ம எல்லா ஆலயங்களுக்கும் போகும்பொழுது பெருமாளை தரிசிப்போம், அடுத்தபடி தாயாரை தரிசிப்போம். ஆனால் இந்த ஆலயத்தில் அயக்ரீவர், சக்கரத்தாழ்வார், லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்ட்டு தனித்தனி பகுதிகளில் நம்ம எல்லாரையும் விஷ்ணு பகவானோட அவதாரங்களை நம்ம தரிசிப்போம். கங்கை கொண்ட சோழன் தெரு இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. நம்ம கே கே நகர் டிப்போலேருந்து வரும்பொழுது ஒரு நாலஞ்சு ஸ்டாப்பிங் தள்ளி அஜந்தா ஸ்டாப்பிங் அப்படின்னு கேட்டு இறங்கினோன்னா ஒரு பத்து நிமிஷம் நடந்து வந்தோன்னா இந்த கோவில் வந்துடும். அஜந்தா கிட்ட நீங்கள் இறங்கிட்டு இங்கே பெருமாள் ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க, கங்கை கொண்ட சோழன் தெரு அந்த சாலையோட பெயர். கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் தரிசித்து பாருங்கள். இவ்வளோ பெரிய விஷயங்கள் சொல்கிற அளவுக்கு இந்த ஆலயத்தில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அந்த காலகட்டத்தில் தான் முதன் முறையாக பார்த்தீங்கன்னா இங்கே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க, நாங்கள் வெஸ்ட் மாம்பலத்தில் இருந்தப்போ அந்த பத்திரிகை கொடுத்துட்டு இதில் நம்ம பங்கேற்கிறோம் போது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லிட்டு இதற்காக நன்கொடைகள் வாங்கினாங்க. நன்கொடைகள் வாங்கும் பொழுது இப்போ இங்கே பங்கேற்கிற கலசங்கள் கொடுக்குறாங்கன்னும் போது அதற்கான நன்கொடைகள் தனியாக பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கலசம் கொடுப்பாங்க அப்படின்னாங்க. சரி, நாங்களும் இதில் பங்கேற்றுட்டு அந்த கலசம் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வச்சோம்.
ரொம்ப நாளாகவே எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா பேங்க்கில் கடன் வாங்கி வீடு கட்டணும்னு ரொம்பவே முயற்சி பண்ணார். ஆனால் கடன் பார்த்திங்கன்னா கிடைக்கவே இல்லை. இந்த கும்பாபிஷேக கலசம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்ச உடனே அந்த கடன் பார்த்திங்கன்னா எங்களுக்கு சேங்ஷன் ஆயிடுச்சு. அதன் மூலமாக நாங்கள் வீடு கட்டணும். ஸோ அந்த வீடு கட்டுறதுன்றது மிகப்பெரிய கனவு நடுத்தர மக்களுக்கு. அந்த ஒரு பிராப்தத்தை எங்களுக்கு கொடுத்தவர் இந்த பெருமாள். அதனாலவே இந்த பெருமாள் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பெருமாள்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு எளிமையாக ஒரு ஒரு குடிசை வீட்டில் இருக்கோம். நமக்கு ஒரு பெரிய வீடு கிடைக்குது அப்படின்போது எவ்வளோ மகிழ்ச்சியான விஷயம் பாருங்கள் சின்ன வயசில் அப்படின்னும் பொழுது. அதனால் இந்த பெருமாள் ஆலயத்துக்கு தொடர்ந்து நாங்கள் வர ஆரம்பித்தோம்.
இங்கே இருக்கக்கூடிய அயக்ரீவர் மார்ச் மாதம் எக்ஸாம் வருதுன்னா பிப்ரவரி மாதம் பெரிய பூஜை ஒன்று நடைபெறும். அதில் அயக்ரீவர்கிட்ட வச்சு தரக்கூடிய அந்த மந்திர கயிறு, நிறைய மந்திர உச்சாடனங்கள் செய்து தரக்கூடிய கயிறு மாணவர்கள் அணிஞ்சிட்டு ஒரு பரீட்சைக்கு போகிறாங்கன்னும் பொழுது நல்ல ஒரு தைரியம் கிடைக்கும். அதுதான் ஒரு தனி சிறப்பு. அடுத்தபடி இங்கே பார்க்கக்கூடிய இந்த ஆழ்வார் சன்னதி, இங்கேயும் விசேஷமான வைபவங்கள் நடைபெறும். முக்கியமாக நம்ம இந்த ஆழ்வார் சன்னதிக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மர் நம்ம வழிபடும் பொழுது மனசில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தைரியம் கிடைக்கும். அதுதான் ரொம்ப தனி சிறப்பு. பிரதோஷ காலகட்டத்தில் நம்ம சிவாலயங்களில் பிரதோஷம் பார்ப்போம். அதே நேரத்தில் இங்கே லக்ஷ்மி நரசிம்மருக்கும் பார்த்திங்கன்னா பூஜைகள் நடைபெறும். இதில் நம்ம பங்கேற்கிறோன்னும் பொழுது என்ன வரங்கள் வேணுமோ அந்த வரங்கள் நமக்கு லக்ஷ்மி நரசிம்மர் கொடுப்பார். முக்கியமாக ஆறு மணிக்கு மேலே நடக்கிற பூஜையில் நம்ம பங்கேற்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது. இந்த இடத்துல நம்ம ஒன்பது நரசிம்ம மூர்த்திகள் பார்க்குறோம். ஆந்திராவில் இருக்கக்கூடிய அகோபிலி போகும்போது தான் நம்ம ஒன்பது இதை மாதிரி தனித்தனியாக நரசிம்ம மூர்த்திகள் தரிசிக்க முடியும். இந்த ஆலயத்துக்கு வந்தோன்னா எல்லா நரசிம்ம மூர்த்திகளையும் ஒரே இடத்துல பார்க்க முடியும். அவ்வளோ தத்ரூபமாக பார்த்திங்கன்னா அந்த சிலைகள் செய்திருப்பாங்க. ஸோ நம்ம இவ்வளோ பயணம் செய்து பார்க்கக்கூடிய அந்த நரசிம்ம மூர்த்தியை ஒரே இடத்துல நம்ம தரிசிக்கிறது இங்கே தான் நம்ம பார்க்க முடியும். முக்கியமாக நரசிம்ம மூர்த்தி ஒவ்வொரு வடிவத்தில் நம்ம ஆந்திராவில் பார்ப்போம். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா இங்கே நரசிம்மமூர்த்தி ஒரு ஒன்பது ரூபங்களையும் ஒரே இடத்துல பார்க்குறோம். அது ஒரு தனி சிறப்பு. இவ்வளோ தூரம் நம்ம பயணம் செய்து தான் அங்கே தனித்தனியாக பார்ப்போம். ஆனால் இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது ஒன்பது நரசிம்மமூர்த்தியும் ஒரே இடத்துல பார்க்குறோம். அது ஒரு தனி சிறப்பு. அடுத்தபடி நம்ம பார்க்கக்கூடியது சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வார் ஆலயத்தில் இங்கே நம்ம தரிசிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதுதான் தனி சிறப்பு. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய பத்மாவதி தாயார் வெங்கடாச்சலபதி இதே மாதிரி தான் நம்ம மூலவர் பார்ப்போம்.
ரொம்பவே அழகான சித்திர வேலைப்பாடுகள் இந்த ஆலயத்தில் நீங்கள் பார்க்க முடியும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலன்னு வரவங்க, திருமண தடை இருக்குது, குழந்தை பேர் வேணும், முக்கியமாக படிப்பு சம்பந்தமான விஷயத்துக்கு இங்கே இருக்க இந்த அயக்ரீவரை வணங்கும் பொழுது கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த ஆலயத்தில் நம்ம ஒரு கயிறு பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அதை கட்டுறது, அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவே சிறப்பானது. அதற்காக தான் இந்த பதிவை எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு நான் பதிவிட்டிருக்கேன். ஏன்னா நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திய ஆலயம். நிறைய மக்களுக்கு என்ன வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, குழந்தை பேராக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, முக்கியமாக கல்வியில் நல்ல ஒரு பயம் இல்லாமல் தேர்வு எழுதணும், அவங்க நல்ல ஒரு முன்னுக்கு வரணும் அப்படின்னும் பொழுது இந்த ஆலயத்துக்கு உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர மறக்காதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மந்திர உச்சாடனங்கள் உள்ள காலை வைக்கும் பொழுதே நம்ம ஒரு திவ்ய தேசத்துக்கு கால் வைக்கும்பொழுது என்ன ஒரு நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குமோ அது இங்கே கிடைக்கும். அதற்கு முக்கியமான காரணங்கள் பார்க்கும்பொழுது மாலை ஆறு மணிக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இங்கே உச்சரிப்பாங்க தினமுமே. அதை நம்ம கேட்குறோன்னும் பொழுது இன்னுமே சிறந்தது. இதை மாதிரி மந்திரங்கள் நம்ம காதில் விழுதுன்னும் பொழுது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். நிறைய சோகத்தில் இருக்காங்க, பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பாக பெருமாள் ஆலயத்துக்கு போங்க. இதை மாதிரி அவங்க நல்லா உச்சாடனங்கள் செய்கிறத காதில் கேளுங்க. இதன் மூலமாக உங்கள் மனசுக்கு ஒரு சாந்தி கிடைக்கும், குழப்பங்கள் நீங்கும். எதனா ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது பார்த்திங்கன்னா தானாகவே விலகி போகும். இதெல்லாம் நீங்கள் இங்கே வந்து அனுபவிக்கும் போது தான் அது தெரியும். பிரபந்தங்கள் உச்சரிப்பதை மனசார கேட்குறோம், பெருமாளை கண் முன்னே நம்ம கொண்டு வந்து அதை மனசார உணர்றோன்னும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக போகும். இதுதான் என்னோட அசைக்க முடியாத நம்பிக்கை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த மனக்குழப்பமாக இருந்தாலும் ஆறு மணி சாயங்காலம் இங்கே வந்து இவங்க உச்சரிக்கக்கூடிய இந்த பிரபந்தங்களை கேட்கும் பொழுது மனசு லேசாகிடும், அந்த குழப்பங்களும் பார்த்திங்கன்னா விலகுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியதான் இங்கே சொல்லக்கூடிய இந்த பிரபந்தங்கள். இந்த பிரபந்தங்கள் தனியாக உங்களுக்கு நான் ஒரு பதிவு போடுறேன், அதை நீங்கள் வீட்லேயும் போட்டு கேட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லது. முடியுதுன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் பிரபந்தங்கள் இங்கே வந்து நேரில் கேட்க மறக்காதீங்க.
சூரிய பிரபை, கருடாழ்வார், அடுத்தது பார்த்தீங்கன்னா குதிரை வாகனம் இருக்குது, சேஷ வாகனம், யானை வாகனம், அனுமந்த வாகனம். அனுமந்த வாகனம் காணோம், அந்த பக்கமாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும்போது வந்தீங்கன்னா இங்கே எல்லா திருவிழாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த எம்ஜிஆர் நகரில் இருக்க பெருமாளை தரிசிங்க. முக்கியமாக இங்கே இருக்க இந்த வாகனத்தில் பெருமாள் வர்றதை பார்க்குறதுக்கு தவறாதீங்க.
சித்திரை மாதம்தான் இந்த ஆலயத்தில் பிரம்மோற்சவம் நடைபெறும். நம்ம இப்போ மேலே பார்க்குற இந்த வாகனங்களில் பெருமாள் வந்து இங்கே வீதி உலா வருவார். காண கண் கோடி வேண்டும்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக பார்த்திங்கன்னா அலங்காரங்கள் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரம்மோற்சவத்தில் பங்கேற்க தவறாதீங்க. சித்திரை மாதம் தொடங்கும். இது பார்த்திங்கன்னா மேல் தளத்திலிருந்து நம்ம கீழே பார்க்கும் பொழுது ஆலயத்தோட ஒரு பார்வை. மேலே இருக்க இந்த சிற்பங்கள், இதற்கு மேலேயும் பார்த்திங்கன்னா இந்த வாகனங்கள் எல்லாமே அடுக்கி வைத்திருக்காங்க. எல்லாமே ஒரு நேர்த்தியாக கலையம்சத்தோட இந்த ஆலயம் காணப்படுது. கருடாழ்வார் பார்க்குறீங்க ஒன்பது அடியில். இந்த பக்கம் பார்க்கும்பொழுது ஆஞ்சநேயர் பார்க்குறீங்க. எல்லாமே அப்படியே தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. ராமர் பட்டாபிஷேகமாகட்டும், ஒன்பது நரசிம்ம மூர்த்திகளாகட்டும், எல்லாமே நம்ம பார்த்து ரசிக்கும்படி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆலயம் நீங்கள் வரீங்கன்னும் பொழுது இங்கே இருக்க இந்த சிற்ப வேலைப்பாடுகளை காண தவறாதீங்க. முக்கியமாக நம்ம சக்கர தாழ்வார் இவரை நம்ம தரிசிக்கிறோன்னும் பொழுது நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும், பயங்கள் போகும். இந்த சக்கர தாழ்வார் இவருக்கு பின்னாடி பெரிய கதையே இருக்குன்னு சொல்லலாம். எல்லா வேலைப்பாடுகளும் முடிஞ்ச பிறகு நிதி வந்து கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படுது. இந்த சக்கர தாழ்வாரை தரிசிக்கிறதுக்காக அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். இங்கே ஒரு நாலாவது வீடு தள்ளி அவங்க வீட்டில் தங்கறதுக்கு வந்திருந்தார். அப்படியே இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது ஏன் இந்த ஆலயம் இன்னும் கட்டப்படலை அப்படின்னு கேட்டார். உடனே நிதி வந்து கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குன்னார். அவர் பார்த்திங்கன்னா இந்த ஆலயம் கட்டுறதுக்கு, சக்கரத்தாழ்வார் சன்னதி கட்டுறதுக்கு முழுமையாக பார்த்திங்கன்னா நிதியை அவரே கொடுத்து அவரே கட்டினார். அதற்கு பின்னாடி ஒரு கதையும் சொல்கிறார். தன்னோட மகள் கனவுல தூங்கும்பொழுது மேலே அப்படியே சக்கரம் சுற்றுற மாதிரி வருது, அந்த குழந்தை பயப்படுது அப்படின்னு இங்கே இருக்க சுவாமிகள் கிட்ட சொல்கிறாரு. இந்த ஆலயம் கட்டி முடித்த பிறகு எப்படி இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னாங்க. கட்டி முடித்த பிறகு அந்த குழந்தைக்கு அந்த மேலே சக்கரம் சுற்றுற மாதிரி அந்த கனவு வர்றது பார்த்திங்கன்னா நின்று போயிடுது. ஸோ அந்த பயம் ஏற்படுறது அதெல்லாம் வந்து நீக்கக்கூடியவர் தான் சக்கரத்தாழ்வார். கண்டிப்பாக பெருமாளுக்கு நம்ம என்ன ஒரு கைங்கரியங்கள் செய்கிறோமோ அதற்கு நூறு மடங்காக பார்த்திங்கன்னா நமக்கு பெருமாள் கொடுப்பார். அதுதான் ஒரு ஐதீகம். இந்த சக்கரத்தாழ்வார் பார்க்கும் பொழுது எனக்கு கண்டிப்பாக அதுதான் ஞாபகம் வருது. ஸோ ஒவ்வொரு கதைகளும் பார்த்திங்கன்னா சில இடங்களில் வெளி வருது, சில இடங்களில் வெளி வர்றதில்லை. அதை மாதிரி நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு ஆலயம்தான். பெருமாளாகட்டும், அயக்ரீவராகட்டும், லக்ஷ்மி நரசிம்மராகட்டும், சக்கரத்தாழ்வாராகட்டும், எல்லா ஆலயத்தில் இருக்க எல்லா தெய்வங்களையுமே அற்புதம் நிகழ்த்தக்கூடிய ஒரு தெய்வங்களாக தான் நான் பார்க்குறேன். தினமும் ஆறு மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே நடக்கக்கூடிய இந்த பூஜைகளில் பங்கேற்க தவறாதீங்க. என்னோடய அனுபவத்தில் இதை மாதிரி நம்ம மந்திர உச்சாடனங்கள் கேட்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் தீரும். இது மனதளவில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மருத்துவ ரீதியாக ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக தான் நான் உணர்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த அனுபவத்தை பெறும்பொழுது தான் தெரியும். ஆன்மீகம்ன்றது நீங்கள் ஆன்மீக ரீதியில் மட்டும் பார்க்காதீங்க. இது உளவியல் ரீதியாகவும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது தான். அதை நம்ம அங்கே அமர்ந்து அதை உணரும் பொழுது தான் தெரியும். கண்டிப்பாக இந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே ஒரு அறிவியல் பூர்வமானது தான். ஆன்மீகம்ன்றது அந்த காலத்தில் ஒரு அறிவியல் பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரங்கள் கேட்கும் பொழுது மன ரீதியாக ஒரு மாறுதல் ஏற்படுதுன்னா அது மருத்துவ ரீதியிலையும் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் அப்படி என்னோட நம்பிக்கை. இசை கேட்கும் பொழுது நிறைய மாறுதல்கள் ஏற்படுதுன்னும் பொழுது இந்த மந்திரங்கள் கேட்கும் பொழுது ஏற்படக்கூடிய மாறுதல்களும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது தான். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எதனா குழப்பங்கள் இருக்குது, மன நிம்மதி இல்லைன்னும் பொழுது இந்த பூஜையில் பங்கேற்று இந்த மந்திர உச்சாடனங்களை கேட்க தவறாதீங்க. எனக்கு மனக்குழப்பம் இருக்குது, மன சஞ்சலம் இருக்குன்னா இங்கே வந்துட்டு இங்கே ஒரு பத்து நிமிஷம் அமர்றோன்னும் பொழுது மனசு பார்த்திங்கன்னா நல்லா லேசாகிடும். அப்படி ஒரு அற்புதம் நடத்தக்கூடிய ஆலயம்தான் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம். அதுவும் தாயாரோட பத்மாவதி தாயாரோட நம்ம பார்க்குறோன்னும் பொழுது இன்னுமே காண கண்கோடி வேண்டும். பெருமாளை மட்டும் நம்ம தரிசிக்கிறோம், கூட தாயாரோட நம்ம பார்க்குறோன்னும் பொழுது செல்வ வளங்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதுதான் வந்து ஒரு தாற்பயம். நீங்கள் பெருமாள் தரிசிக்கிறீங்க, பெருமாள் மார்பில் நமக்கு மகாலட்சுமி தாயார் உறைஞ்சிருக்காங்க, அதுவும் வந்து பார்க்குறது ரொம்பவே நல்லது. ஆனால் இதை மாதிரி பத்மாவதி தாயாரோட பார்க்குறது இன்னுமே சிறப்பானது. கண்டிப்பாக தரிசிக்க மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.